அன்பான மேசராசி நேயர்களே, செவ்வாய ராசி அதிபதியாக கொண்டதாலும் சூரியன் உச்சமடையக்கூடிய ராசியாகவும் நீங்க இருக்கிறதால தலைமை பண்பும் தைரியமும் துணிச்சலும் இயல்பாகவே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தங்கமான மனசுக்காரங்களா இருப்பீங்க. நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு நடப்பீங்க. கடவுளை முழுசா நம்பக்கூடியவங்க. எந்த ஒரு காரியத்தையும் உற்சாகமாக செய்யக்கூடிய பழக்கம் உங்கள்கிட்ட இயல்பாகவே இருக்கும். நேர்மையான ஒழுக்கமும் மற்றவங்க விரும்பக்கூடிய நல்ல குணங்களும் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். கடினமாக உழைக்கிறதுக்கு என்றைக்குமே தயங்க மாட்டீங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை ஈஸியாக முடிக்கிறதுக்கு ஷார்ட்கட் நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் தனக்கு மேலே இருக்கிறவங்க கிட்டையும் பெரியவங்க கிட்டையும் கலந்து ஆலோசிக்காம எந்த ஒரு முடிவையும் எடுக்க மாட்டீங்க. உங்ககிட்ட பழகிறவங்க அஞ்சு வயசுல இருந்தாலும் சரி, ஐம்பது வயசுல இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருடைய வார்த்தைகளுக்கும் மதிப்பு கொடுப்பீங்க. சுயமரியாதையை ரொம்பவே விரும்புவீங்க. என்னதான் தனக்கு கெட்டதையே செஞ்சாலும் எல்லாரையும் தாங்கி நிற்கக்கூடிய இந்த பூமி தாயை போல பொறுமசாலிகளாகவும் தாயுள்ளம் கொண்டவங்களாகவும் நீங்க இருப்பீங்க. அதிகாரத்தை காட்டியோ ஆள்பலத்தை காட்டியோ உங்களை யாராலையும் அடக்கிட முடியாது. மனசார பாராட்டி பேசினாலும் அன்பா நடந்துகிட்டாலும் இவங்க குழந்தை மாதிரி அடங்கி போயிடுவாங்க. மற்றவங்க கஷ்டத்தை அவங்க சொல்லாமலேயே புரிஞ்சுக்குவாங்க. எவ்வளவு பெரிய நெகட்டிவான சூழ்நிலையில இருந்தாலும் நகைச்சுவையா ஆறுதலா பேசி நம்பிக்கை கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவங்க பொறாமப்படுற மாதிரியான சிறப்பான குணங்கள் எல்லாமே இவங்க கிட்ட இருக்கு. எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி தான் இவங்க நடந்துக்குவாங்க. அதனாலேயே இவங்களுக்கு நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. என்னைக்குமே தன்னுடைய தேவைகளுக்காக யாரையும் பயன்படுத்த மாட்டாங்க. இவ்வளவு நற்குணங்கள் கொண்ட மேசராசிக்காரங்க நலமா இருக்கிறீங்களா, ஆரோக்கியமா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில நூறு சதவீதம் தெளிவான மனநிலையில நீங்க இல்லை. என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளால நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயம், இதுல எப்படி நலமா இருக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது அப்படின்னு நீங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுது. மேச ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனையும் காணாம போக போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நான் நினைக்கிற விஷயமெல்லாம் எனக்கு தடைபடுது, தாமதமாகுது, நடக்க மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. உங்களோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. ஆமாங்க, குரு பெயர்ச்சியால மேசராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியும், இந்த மாசம் உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியும் முழுசா சொல்றேன். நம்பிக்கையோட கவனமா இந்த பதிவை பாருங்க. நீங்களே எதிர்பார்க்காத மாற்றங்கள் எல்லாம் இனி நடக்க போகுது. யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு அதிசார நிலையிலிருந்து மாறி வர போறாரு. உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் திரிகோண நிலையில இருக்கிறதால நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்ல தைரியத்தோடையும் துணிச்சலோடையும் செய்வீங்க.
விடாமுயற்சியோட நீங்க செய்யக்கூடிய எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். தனுசு ராசியில சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த நாலு கிரகங்களும் ஒன்னா இருக்கிறதால யாராலையும் சாதிக்க முடியாத விஷயங்களை நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. உங்களுடைய பேச்சு திறன் அதிகரிக்கும். இது வரைக்கும் பல கஷ்டங்களை எல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. இனி அதிலிருந்து விடுபட்டு நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. பதினொன்னாவது வீட்டில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் சனி பகவானால பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க இருக்குது. உங்களுடைய தொழில் மற்றும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல மன அழுத்தம் இது வரைக்கும் இருந்திருக்கும். அதுவெல்லாம் உங்களுக்கு இனி குறைய போகுது. குடும்பத்துல உங்களுடைய பேச்சை கேட்காம உதாசனப்படுத்தியிருப்பாங்க. நல்லதை சொன்னாலும் நல்லதை செஞ்சாலும் அதுலேயும் எதையாவது ஒரு குறையா சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. இனி அந்த சூழ்நிலை எல்லாம் மாறும். உங்களுடைய பேச்சுக்கும் செயல்களுக்கும் மதிப்பு கொடுப்பாங்க. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரியான செயல்களை நீங்க இனி செய்ய போறீங்க. உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை இனி யாரும் செய்ய போறதில்லை. உங்களுடைய நேர்மையை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே பாராட்டுவாங்க. கடக ராசியில இருந்த குரு பகவான் பின்னோக்கி மிதுன ராசிக்கு வந்திருக்காரு. ஜூன் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குரு மிதுன ராசியில தான் இருக்க போறாரு. இது உங்களுக்கு மூணாவது வீடா இருக்கு. மூணாவது வீட்டுல இருக்கிறது சிலருக்கு குறையா இருந்தாலும் எப்பேற்பட்ட சிக்கலான சூழ்நிலைகள் வந்தாலும் அதை எல்லாமே சமாளிச்சு நீங்க முன்னுக்கு வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் உங்களை அடுத்த லெவலுக்கு கூட்டிட்டு போக போகுது. இனி வரக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் துணிஞ்சு நீங்க முடிவெடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்துல மற்றவங்களோடு கூட்டு சேர்ந்து செய்யக்கூடிய எந்த ஒரு புதிய விஷயமா இருந்தாலும் அவசரப்படாம நிதானமா செஞ்சீங்கன்னா புத்தாண்டுல உங்களுக்கு சிறப்பான பலன்களை அது கொடுக்கும். அதுக்கப்புறமா உங்களோடு போட்டி போடுறதுக்கும் பொறாமையா சில காரியங்களை செய்யறதுக்கும் எதிர்ப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்காதுங்க. உங்களுடைய பண பலம் உயரும். சேமிப்புக்காக பணத்தை ஒதுக்குவீங்க. சுக்கிர யோகத்தால திடீர் பரிசு, கமிஷன், உங்களுக்கு வர வேண்டிய பணம் இது வரைக்கும் தடைப்பட்டு நிற்குது அப்படின்னா அதுவெல்லாம் உடனே உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத பண வரவுகளை எல்லாம் நீங்க பார்க்கலாங்க. புதிதாக வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வாகனங்கள், உடைகள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்குவீங்க. ஆபரண ஆசைகள் இருந்ததுன்னா அதுவெல்லாம் உங்களுக்கு நிறைவேறும். உங்களுடைய லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இல்லற வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்றதுக்கு துணை செய்ய போறாரு. உங்க வாழ்க்கை துணையின் சொந்தங்கள் மூலமாக சில உதவிகள் எல்லாமே கிடைக்கும். குடும்பத்துல கணவன் மனைவி அந்யோன்யம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்காது. உண்மையை சொல்லணும்னா உங்களுடைய உடல் எல்லா வேலைகளையும் செய்வதற்கு ஒத்துழைக்கும். இன்னும் இளமையா நீங்க உணர்வீங்க. நீங்க செய்யக்கூடிய தொழிலில் உற்பத்தி அதிகமாகும். வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். புதிய புதிய கிளைகளை எல்லாம் தொடங்குவீங்க. வேலையாட்கள் மூலமாக இதுவரைக்கும் ஒரு மன அழுத்தம் உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த மன அழுத்தம் எல்லாம் குறைஞ்சு நம்பிக்கையான வேலையாட்கள் கிடைப்பாங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல நிம்மதி கிடைக்குங்க.
அரசு வேலைகளை இருப்பவங்களுக்கு பணி செய்யக்கூடிய இடத்துல சுமூகமான உறவு இருக்கும். புதிய புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. விவசாயிகளுக்கு விவசாய பொருட்களுக்கான நல்ல விலை கிடைக்கும். உங்களுடைய கடின உழைப்புக்கு தகுந்த பலன் சீக்கிரமாகவே கிடைக்க போகுது. கல்வியில் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். தேர்வில் அதிகமான மதிப்பெண்களை எல்லாம் வாங்குவாங்க. நல்ல நண்பர்களுடைய சேர்க்கை கிடைக்கும். போட்டித் தேர்வுக்கு தயார் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா வேலை சார்ந்த தேர்வுகள் எழுதி அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேசராசிக்காரங்களுக்கு திருமண வாய்ப்புகள் தள்ளி போயிட்டு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். திருமணத்தில் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் கடந்து வருவீங்க. நீண்ட நாட்கள் சேராம இருந்த உறவுகள் எல்லாமே இந்த சுபகாரியத்தின் மூலமாக சேருவாங்க. வீடு கட்டிட்டு கட்டி முடிக்காம சிரமப்படுறீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தின் கோயிலில் வேண்டுதல் வைக்கிறது மூலமா அதையெல்லாம் கட்டி முடிப்பீங்க. கடன் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னாலும் அதுவெல்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்க விரும்பக்கூடிய வேலை கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் யோகா பண்றது, நடைப்பயிற்சி செய்யறது, ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிட்றதன் மூலமாக உங்களுடைய உடல் நலம் நல்லா தெம்பா இருக்கும். ஜீரணம் சார்ந்த தொந்தரவுகள் எல்லாமே நீங்கும். இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். உங்கள் குலதெய்வ கோயிலுக்கும் இஷ்ட தெய்வத்தின் கோயிலுக்கும் அடிக்கடி போயிட்டு வர்றதன் மூலமாக உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எந்த காரியத்தை செய்யறதா இருந்தாலும் ஒரு வேண்டுதலை வச்சுட்டு செஞ்சீங்கன்னா அந்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இத்தனை நாளும் உங்களை சுற்றி இருந்தவங்க உங்களுடைய வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பார்த்து பொறாமப்பட்டு கண் திருஷ்டி எல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த கண் திருஷ்டிகள் எல்லாமே உங்களுக்கு விலகும். வாழ்க்கை துணையை விட அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க மூலமாக அதிகமான கஷ்டத்தை எல்லாம் நீங்கள் அனுபவிச்சிருந்திருப்பீங்க. அதையெல்லாம் வெளியே சொல்ல முடியாமல் கண்ணீரோட சகிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்கள் ராசி அதிபதி செவ்வாயின் பலம் காரணமாக இனி உங்ககிட்ட அவங்க தேவையில்லாமல் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வச்சுக்க மாட்டாங்க. தன்னுடைய செயலுக்கு இனி வருந்தி மன்னிப்பும் கேட்க போறாங்க. கூடவே இருந்து உங்களுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கும் சில துரோகங்களை செஞ்சுட்டு இருந்த மனுஷங்களை உங்க வாழ்க்கையிலிருந்து நீங்க விலக்கி வைக்க போறாங்க. இது மாதிரியான பச்சோந்தியாக நடிக்கக்கூடிய மனிதர்களை இனி உங்க வாழ்க்கையில என்னைக்குமே நீங்க சேர்த்துக்க கூடாது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பழைய நண்பர்கள் மூலமாக நல்ல உதவிகள் கிடைக்கும். நீங்களும் அவங்களுக்கு உதவிகளை செய்வீங்க. கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கீங்க அப்படின்னா அவங்க சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வேற இடத்துக்கு வீட்டை மாற்றி இருக்கிறது மூலமா ஒற்றுமையும் நல்ல புரிதலும் கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு உங்களுடைய தன்னம்பிக்கை, நேர்மை மற்றும் கடின உழைப்பு காரணமாக வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி இனி உங்கள் வாழ்க்கையை வாழ போறீங்க. என்னதான் கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருந்து சில பலன்களை கொடுத்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் செயல்ல விடாமுயற்சியும் ரொம்பவும் அவசியம். இதையெல்லாம் நீங்கள் சரியாக செஞ்சுட்டு வந்தாவே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது. இந்த புத்தாண்டுல புது மனுஷனா நீங்க இருக்க போறீங்க. இனி நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லதாகவே நடக்க போகுது. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.